இதெல்லாம் வந்துட்டு நம்ம மகிழ மரத்தை விதை போட்டு முளைக்க வச்ச மகிழ நாற்றுங்க. இதெல்லாம் இப்போ மூணு அடிக்கு இருக்குது. இந்த நாற்றுக்கு ரெண்டு வயசாச்சு. இது ஒன்று கொண்டு போய் வச்சுன்னா இங்கே நல்ல மாதிரியாக வந்துடும். இது பூராமே மகிழ நாற்று. இது ரெண்டும் வந்துட்டு நோனி நோனி. இது இதெல்லாம் மகிழ நாற்று. இது வந்து ஸ்டார் நெல்லி நாற்றுங்க. இது ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நாட்டு சீத்தா, சீத்தா நாற்று. இதெல்லாம் வந்துட்டு கனக செண்பக நாற்றுங்க. இது இதெல்லாம் வந்து கனக செண்பக நாற்றுங்க. நம்மளோடது நல்ல ஸ்பெஷலுங்கிறது நல்லா மணமாக இருக்குது இந்த பூவு. வீட்டில் வந்து வெள் முன்னாடி ஒரு செடி வச்சுட்டோம்னா அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்குங்க. வெயிலில் வந்து வாடும்போது அதோட மணமே நல்லா இருக்குது. இதில் இது எலுமிச்சை நாற்று. இது வந்து பனியூர் ஒன்றுங்கிற மிளகு ரகம். இதுவும் கொஞ்சம் வச்சு பார்க்கலாமேன்ட்டு கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுருக்கேனுங்க. இன்னும் வைக்கல. இது கொடம்புளி நாற்று தான் இது இங்கே இருக்கிறதுன்னு. இது ஜாதிக்காய் நாற்றுங்க. இதெல்லாம் நாங்கள் விதை போட்டு முளைக்க வச்சது ஜாதிக்காய். இதுவும் நம்ம வந்து ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. இதெல்லாம் ஸ்லோ க்ரோத்து. ஆனால் தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது. வச்சதுன்னா அப்படியே இப்போ கால் பிடிச்சி வந்துடும். இது முள் சீத்தாங்க. இதெல்லாம் முள் சீத்தா. இது வந்து அவக்கடோ, அவக்கடோ நாற்று. இது துரியன் நாற்று. இது இது துரியன். இது பலா நாற்று. இது நாட்டு பலாதானுங்க. இது இந்த செம்பருத்தி வந்துட்டு இது ஒரு வெரைட்டி. இது பூவோட பெட்டல்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் ஆகி இருக்கும். இது ரெட் கலர் தானுங்க. இது நாட்டு ரகம் தான் செம்பருத்தி. இது வந்து ஏ டு செட்டு கீரைன்னு சொல்லுவாங்க, தவசி கீரைன்னு சொல்லுவாங்க, விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க இந்த கீரை. இது இது நார்த்தங்காய் நாற்றுங்க. இது இது வந்துட்டு நம்ம ஹேர் ஆயில் செய்யறதுக்கு பயன்படுத்துகிற கேசவர்தினி செடி, கேசவர்தினி. இது குரோட்டன்ஸு. இது எல்லாமே குரோட்டன் செடி. இதெல்லாம் வேப்ப நாற்றுங்க. இது எல்லாமே வேப்ப நாற்று. பார்த்தா இப்போ மழைக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது, நேராக தழைஞ்சுக்குங்க அப்படியே. இது வந்து ரொலீனியா சீத்தான்னு சொல்கிறது. சீத்தாவில் வந்துட்டு எல்லோ கலர் பழமாக இருக்குங்க. இது ரொலீனியா. இதெல்லாம் இது தூதுவளை நாற்று, தூதுவளை செடி. இதெல்லாம் நாட்டு ரக பாக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு தாங்க, தண்ணியே இல்லைனாலும் கொஞ்சம் தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்குதுங்க இந்த நாற்று. இது இலுப்பு நாற்று. இது முல்லைப்பூ செடி. இதெல்லாம் விளாம்பழம்ங்க, விளாம்பழ நாற்று. இது எட்டி மரம் நாற்று. இது எட்டி மரம் நாற்று நல்லா டிம்பர் தாங்க, பெரிய மரமாகும். இதெல்லாம் தேடும்போது கிடைக்காதுங்க. இருந்தாலும் நம்ம காட்டுகளில் ஒவ்வொரு ந மரம் நட்டி வச்சிட்டோம்னா அந்த நாடு அந்த மரம் வந்து அழிவிலேருந்து தப்பிக்க முடியாது. இதெல்லாம் இது எங்கேயும் ஈஸியாக கிடைக்காது, அவ்வளவுதான். இதுவும் வந்து எலுமிச்சை. இது இது ஆல் ஸ்பைசஸ் பிரியாணி இலை நாற்று போட்டது.
இது வந்து கிராம்பு நாற்று. கிராம்பு நாற்று. இதெல்லாம் வந்து கருவேப்பிலை நாற்றுங்க. இது கருவேப்பிலை நாற்று. இது லிச்சி மரம்ங்க, ஃப்ரூட்டு லிச்சி பழம் நாற்று இது. இது வன்னி மரம், வன்னி மரம் சொல்லுவாங்க, பரம்பு மரம் சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். இதெல்லாம் கோயில்களில் ஸ்தல விருட்சமாக வைப்பாங்க மரம். அந்த அதுவும் நல்லா கெட்டியான ஸ்ட்ராங்கான மரங்க ஆகக்கூடிய நாற்று அது. இது வந்து காஃபி, காஃபி நாற்றுங்க இது. காஃபி இப்போல்லாம் நம்ம ஏரியாவில் வச்சா வருதுங்க. நாங்கள் வச்சு வந்திருக்குது. இப்போ எங்களுது வந்து எல்லாம் ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. செடி கொஞ்சம் நல்லா வளர்த்தியாகவே வந்தாச்சு. இது ஃப்ரூட்டு தான், சூரினாம் செடி இது பேருங்க. இது நல்லா தக்காளி பழம் மாதிரி நல்லா புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையோடு இருக்குங்க. ஆகவே இந்த நாற்றுகள் எல்லாமே இப்போ இருக்குது. இதெல்லாமே மகிழம் பண்ணையில் இருக்கக்கூடிய நாற்று தான்.